ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வராய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு வேதமும் பிரமாணமும். வேதமும் பிரமாணமும். முதலிலே பிரமாணம் என்ற சொல்லுக்கு நாம் பொருள் பார்க்கலாம். தமிழ்ல சொல்றேன், அறிபவன் நான், என்னால் அறியப்படுகின்ற பொருள் எது? இந்த புஸ்தகம். ஆஹா, புஸ்தகம் என்பது அறியப்படுகின்ற பொருள், அதை அறிபவன் நான். எதன் மூலமாக அறிகின்றேனோ அது அறியும் கருவி. அப்ப கண் மூலமாக நான் அறிகிறேன், கண் என்ன? அறியும் கருவி. இப்ப எத்தனை பேர் இருக்கிறா? அறிபவன், அறியும் கருவி, அறியப்படும் பொருள்.
அறிபவன், அறியும் கருவி, அறியப்படும் பொருள்.
இந்த அறியும் கருவியினால் அறியப்படும் பொருளை பற்றி நான் அறிபவனாகிய நான் பெறுவது என்ன? அறிவு. மொத்தம் எத்தனை இருக்கு? நாலு. அறிபவன், அறி அறியப்படும் பொருள், அறியும் கருவி, அறிவு.
அறியப்படும் அறியப்படும் கருவி.
அது சம்ஸ்கிருதத்துல சொன்னா அறிபவனுக்கு சம்ஸ்கிருதத்துல பிரமாதா. அறிபவனுக்கு பிரமாதா, அறியும் கருவிக்கு பிரமாணம். ஜஸ்ட் கவனிச்சிங்க, நான் உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பிச்சிடுறேன். நீங்க இப்போ நோட்ஸ் பண்ண தேவையில்ல, கவனிக்க மட்டும் செய்யுங்க.
சரி.
வாய்ஸ் ரெக்கார்டு உங்களுக்கு வந்துடும். அறியும் கருவிக்கு பிரமாணம், அறிபவனுக்கு பிரமாதா, அறியப்படுகின்ற பொருளுக்கு பிரமேயம், அறிவுக்கு பிரமா. பிரமா, அறிவுக்கு என்ன? பிரமா.
பிரமா.
ஆக இப்பொழுது இந்த நான்கு இருக்கு. இந்த அறியும் கருவின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதற்கு என்னன்னு சொன்னோம்?
பிரமா.
பிரமாணம். அதனால் நாம் பெறுகின்ற அறிவுக்கு பிரம்மா.
பிரமா.
சரியா? அப்ப அந்த பிரமாணம் மூன்று வகையாக எடுத்துக்கலாம். பிரத்யக்ஷ பிரமாணம் ஒன்று, இரண்டு அனுமான பிரமாணம், மூன்று சப்த பிரமாணம் அல்லது சாஸ்திர பிரமாணம். சரிங்களா? இந்த மூன்றுக்கு விளக்கம் பார்க்கணும். பிரத்யக்ஷ, நாம் நம்முடைய ஐந்து ஞான இந்திரியங்களால் ஒன்றை அறிகிறோம் என்றால் அது பிரத்யக்ஷ, நேரடி அறிவு, நேரடியான கருவி. பிரமாணம் என்றால் கருவி, நேரடி கருவி. எது? பிரத்யக்ஷ. பிரத்யக்ஷன பிரத்யக்ஷமா இருக்க, நேரடியா இருக்கிறான் அப்படின்னா பிரத்யக்ஷ பிரமாணம், நேரடி கருவி. எது? ஐம்புலன்கள். இந்த ஐம்புலனுக்கு என்னன்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவாங்க? ஞான இந்திரியம். இந்திரியம்னா புலன் அர்த்தம்.
எந்த ஒரு இந்திரியத்தினால் நாம் அறிவை பெறுகிறோமோ அந்த ஒரு இந்திரியத்திற்கு ஞான இந்திரியம். எத்தனை இருக்கு ஞானேந்திரியம்? நமக்குள் ஐந்து. கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், ஐந்து ஞானேந்திரியங்கள். இவைகள் மூலமாக நாம் அறிவை பெறுகின்றோம். எனவே இது என்ன? பிரத்யக்ஷ பிரமாணம். இந்த பிரத்யக்ஷ பிரமாணத்தினால் அறியப்படுகின்ற பிரமேயம் என்ன? அறியப்படுவது எது? ஆப்ஜெக்டிவ் வேர்ல்டு, விஷயங்கள். இந்த ஏனென்றால் இந்த பிரத்யக்ஷ பிரமாணத்துக்கு வெளி உலக விஷயங்களை தான் நமக்கு அறி காட்டுமே தவிர, அறிவிக்குமே தவிர, அதை கடந்து இருக்கிறத அறிவிக்கிற சாமர்த்தியம் இதற்கு கிடையாது. ஸோ பிரத்யக்ஷ பிரமாணம் அதற்குன்னு ஒரு லிமிட்டேஷன், வரையுறை என்பது இருக்கிறது. ரைட்டா? ஒன்று இது என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்து அனுமான பிரமாணம், யூகித்து அறிதல். அதற்கு என்ன உதாரணம்? மலையில புகையை நம்ம பார்க்கிறோம். புகைதான் தெரு தெரியுது, நெருப்பு தெரியல. அங்க புகை வருது, அந்த புகைக்கு காரணம் என்ன? அங்க நெருப்பு ஏதோ இருக்கு. அப்ப புகையை வைத்து நாம் அறியாத நெருப்பை அறிகின்றோம். எதை வைத்து? நம் கண்ணுக்கு எது தெரிகிறது? புகைதான் தெரிகிறது. அந்த கண்ணுக்கு தெரிகின்ற புகையை வைத்து கண்ணுக்கு தெரியாத நெருப்பை யூகித்து அறிகின்றோம். யூகித்து, இது எதனுடைய ப்ராசஸ்? மைண்ட், மனதுடைய ப்ராசஸ். யூகித்து அங்கு நெருப்பு இருக்கிறது என்று அறிகிறோம். சரியா? ஏனென்றால் எத்திர எத்திர வக்னிகி தத்ர தத்ர தூமக ஸ்லோகம். எங்கெங்கெல்லாம் நெருப்பு உண்டோ அங்கெங்கெல்லாம் புகை இருக்கும். நெருப்பு இருக்கிற இடத்துல புகை இருக்கு. நம்மளுக்கு இதுக்கு பிரத்யக்ஷமா ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். அடுப்பங்கரையில் இப்ப இருக்கிற கேஸ் ஸ்டவ்ல நெருப்பு இருக்கிற இடத்துல புகை கிடையாது. ஏன்னா இது வந்து அந்த காலத்து சாஸ்திரம். அப்ப விறகு அடுப்புல வைப்பாங்க. அப்ப என்ன ஆகும்? புசு புசுன்னு ஊதுவாங்க. முதல்ல புகை வரும், தன் என்னாகும்? நெருப்பு வரும். எங்கெங்கெல்லாம் நெருப்பு இருக்கோ அங்கங்கெல்லாம் புகை இருக்கும். அப்ப நான் புகையை பார்க்கிறேன், எதை பார்க்கல? நெருப்பை பார்க்கல. ஆக பார்க்காத ஒன்றை பார்த்த ஒன்றை அடிப்படையாக வைத்து பார்க்காத ஒன்றை நான் யூகித்து, ஏனென்றால் ஏற்கனவே நான் பார்த்திருக்கிறேன், புகை இருக்கிற இடத்துல நெருப்பு இருக்கும் என்று நான் பார்த்திருக்கிறேன். அதை வைத்து இப்பொழுது யூகித்து மலையில் நெருப்பு இருக்கிறது என்று நான் அறிவை பெறுகிறேன். அப்ப அறிவை பெறுகிறேன் அல்லவா? அது என்ன? இதுதான் அனுமானித்து. அனுமானித்து.
யூகித்து பெறும் அறிவு. இதற்கு என்ன? அனுமானத்தினால் அறிவை பெறுகின்றோம். இது அனுமான கருவு கருவி. என்ன பேரு இதற்கு? அனுமான கருவி தமிழ்ல. இதை தான் என்ன சொல்றது? அனுமான பிரமாணம். இதனாலும் நம்ம என்ன செய்கின்றோம்? அறிவை பெறுகின்றோம். கடவுளை நாம் வந்து சமயத்தில் எதன் அடிப்படையில் கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நான் வந்து பிரத்யட்சமான கடவுளை பார்க்கல, சரியா? ஆனா கடவுள் இருக்கிறார்னு நான் வந்து நம்புகிறேன். ஏனென்றால் என்ன அர்த்தம்னா, ஒரு வாட்சின்னு ஒன்று இருக்கு. பிக் பேங் தியரியில வாட்சி உருவாகலை. இதுக்கு வந்து லாட் ஆஃப் மெட்டீரியல்ஸ் தேவை. Intellectual cause and material cause வேணும் இல்லையா? அதாவது உபாதான பொருள், மூலப்பொருள். தமிழில் சொன்னால் மூலப்பொருள் வேணும். அந்த மூலப்பொருளை எப்படி வாட்சியா ஆக்கணுன்ற இன்டலெக்சுவல் அறிவு அதுவும் வேணும். அறிவுக்கு நிமித்த காரணம், மூலப்பொருளுக்கு உபாதான காரணம். சம்ஸ்கிருதத்தில் டெக்னிக்கல் டேர்ம்ஸ். இன்டலெக்சுவல் காஸ்க்கு என்ன சொல்லுவாங்க சம்ஸ்கிருதத்தில்? நிமித்த காரணம். மூலப்பொருளுக்கு சம்ஸ்கிருதத்தில் உபாதான காரணம். ரெண்டும் இல்லாம வாட்சி பிக் பேங் தியரியில உருவாக. ஏனென்றால் இதுல ஒரு ஒழுங்குமுறை என்பது இருக்கு. எந்த ஒன்றில் ஒரு ஒழுங்குமுறை இருக்கோ ஒரு படைப்பில், அப்ப அதை படைத்த ஒருவன் இருக்க வேண்டும். அப்ப இது நம்ம திருஷ்டாந்தம் பார்க்கிறோம். எப்படி வந்து புகை இருக்கிற இடத்துல நெருப்பு இருக்கும்னு பார்த்து, புகையை பார்த்து அங்க நெருப்பு தெரியலனாலும் மலையில நெருப்பு இருக்குன்னு அனுமானித்து அறிகின்றோமோ, அதுபோல படை படைப்புன்னு ஒண்ணு இருந்தா படைத்தவன் ஒருத்தன் இருப்பான்.
அனுமானிக்கிற மாதிரி இருப்பான்.
ஏன்னா படைப்பு தாறுமாற எங்களை அதுல என்ன இருக்குது? ஒரு நியமம், ஒரு ஒழுங்குமுறை இருக்கு. அப்போ ஒரு ஒழுங்குமுறை இருக்கனாலே இன்டலெக்சுவல் காஸ், ஒரு நிமித்த காரணம் ஒருத்தன் இருக்கணும், மூலப்பொருளும் இருக்கணும். அப்ப மூலப்பொருளும் நிமித்த காரணம் யாருன்னா ஈஸ்வரன். நிமித்தோபாதான காரணம் ஈஸ்வரஹா. ஜகத்துக்கு ஈஸ்வரன் என்ன காரணம்? அவனே மெட்டீரியல் காசு, அவனே இன்டலெக்சுவல் காசு. நிமித்த காரணமும் அவன்தான், உபாதான காரணமும் அவனே. யாரு? ஈஸ்வரன். இதை நம்ம எதனால் அறிகின்றோம்? அனுமானித்து.
அது
எனவே இது நம்பிக்கை. எனவே இது என்ன?
நம்பிக்கை.
நம்பிக்கை.
என்றால் ஒரு படைப்புன்னு இருந்தா கட்டாயம் அதுக்கு படைத்தவன் ஒருத்தன் இருக்கணும் இல்லையா? ஆஹ் ஆக இதுல நம்ம என்ன செய்யறோம்? நம்புகின்றோம். நமக்கு கண்ணுக்கு கடவுள் தெரியல, ஆனாலும் அவன் இருக்கிறான்னு அர்த்தம் நம்ம என்ன செய்யறோம்? நம்புகின்றோம். இது அனுமான பிரமாணம். இது சமய அடிப்படையில் கடவுளை நம் இவ்வாறாக நம்புறதுன்னு பேர். ஆனால் தான் நம் கடவுளை என்ன செய்கின்றோம்? நேரடியா பார்க்கல, ஒரு காரியத்தை வைத்து கட்டாயம் காரணம் ஒண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யறோம்? ஏத்துக்கிறோம். அதுக்கு பேர் என்ன? நம்பிக்கை. அப்ப ஃபெய்த், நம்பிக்கை தானே கடவுள் வருது. இது அனுமான பிரமாணம். இது புரிஞ்சுதுங்களா? அடுத்து வருவது சப்த பிரமாணம்னு சொல்லுவாங்க. சப்தம்னா வேத வேதத்தை சப்தம்னு சொல்லுவாங்க. சப்த பிரமாணம் இது என்ன செய்கிறது என்றால், நம் புலனுக்கும் மனதுக்கும் எட்டாத ஒன்றை நமக்கு எது ஒன்று அறிவிக்கிறதோ அதற்கு சப்த பிரமாணம். என்ன டெஃபினேஷன்? சப்த பிரமாணம் என்றால் என்ன? எது ஒன்று நம் புலனுக்கும் நம்ம மனசுக்கும் எட்டாத ஒன்றை, இருக்கின்ற ஒன்றை நமக்கு அறிவிக்கிறதோ அதற்கு பேர் என்ன? சப்த பிரமாணம். கடவுள், பிரம்மம், இவன் நம்ப யார்? ஆத்மா, பிரம்மம், புண்ணியம், பாபம், சொர்க்கம், இது எல்லாமே நம் புலனுக்கு எட்டக்கூடிய ஒன்றா? இல்லை. ஆக ஆனாலும் அது இருக்கு. அந்த இருக்கின்ற ஒன்று, இருக்கிற உள்ள வஸ்து தான். ஆனா நான் என் புலனுக்கும் மனசுக்கும், அதாவது பிரத்யக்ஷ பிரமாணத்துக்கோ அனுமான பிரமாணத்துக்கோ எட்டாதது, ஆனாலும் இருக்கிறது. அது அறிவித்தால்தான் நமக்கு அது இருக்குன்னு தெரியுமே தவிர, அந்த சப்த பிரமாணம் நமக்கு அறிவிக்கவில்லை என்றால் அது இருக்குன்னு நமக்கு தெரியாது.
தெரியாது.
அப்ப வேதான் வேதம் என்பது என்ன பிரமாணம்? சப்த பிரமாணம்.
சப்த பிரமாணம்.
அந்த சப்த பிரமாணத்தை வைத்துதான் நாம் என்ன செய்கின்றோம்? நாம் நம்மை பற்றியும் இறைவனை பற்றியும் பிரம்மத்தை பற்றியும் மோட்சத்தை பற்றியும் மற்ற வைகுண்டம் கைலாசத்தை பற்றியும் சொர்க்கலோகத்தை பற்றி நாம் என்ன செய்கின்றோம்? அறிவை பெறுகின்றோம். அது அறிவிக்கவில்லை என்றால் நமக்கு அது இருந்தும் தெரியாது.
தெரியாது.
சரியா? இப்ப வெஸ்டர்ன்ஸ்க்கு என்ன ஆகும்னா அவங்க அனுமானம் தான் பண்ணுவான். ஆனா நமக்கு என்ன ஆகுறதுன்னா இங்க அனுமானம் கிடையாது. அதாவது இது நம்பிக்கை சார்ந்த ஒன்று அல்ல, ஸ்ரத்தா என்று சொல்லுவாங்க. என்ன டெக்னிக்கல் டேர்ம்ஸ்? ஸ்ரத்தா. நம்பிக்கை என்பது மனம் சார்ந்தது, ஸ்ரத்தை என்பது அறிவு சார்ந்தது. அறிவு பூர்வமாக என்ன செய்கிறது? நமக்கு அறிவிக்கும். எது? சாஸ்திரமாகிய வேதமாகிய சப்த பிரமாணம். எனவே இங்கு சாஸ்திரத்துல நமக்கு நம்பிக்கை தேவை கிடையாது. என்ன தேவை? ஸ்ரத்தா. குரு வேதாந்த வாக்கியாதிஷு விஸ்வாசக ஸ்ரத்தா. குருவினிடத்திலும் அவர் சொல்ற வேதாந்த வாக்கியங்களிலும் நாம் வைக்கின்ற விஸ்வாசம், அதற்கு பேர் என்ன? விஸ்வாசன நம்பிக்கைன்னு தான் இங்க வரும். விஸ்வாசன இங்க ஸ்ரத்தா என்பதுக்கு ஆஹ் அறிவு என்பது நம்ம கொஸ்டின்ஸ் போடலாம். இப்ப நான் சொல்றேன் இது இதுன்னு, உங்களுக்கு சந்தேகம் வந்ததுன்னா என்ன செய்யலாம்? கொஸ்டின்ஸை ரைஸ் பண்ணலாம், அதுக்கு ஆன்சர் இருக்கும் ஸ்ரத்தையில. ஆனா நம்பிக்கையில நீ இது செய், இது நடக்கணும், எப்படி நடக்கும் சொல்லு, ஏ நம்பு பண்ணு. அங்க கொஸ்டின்ஸ்லாம் என்ன செய்யக்கூடாது? ரைஸ் பண்ணாலும் ஆன்சர் கிடையாது. ஆனா இங்க என்ன செய்யலாம்? நீங்க ஆயிரத்தெட்டு கேள்வியும் கேட்கலாம், எல்லாத்துக்கும் என்ன வந்துகிட்டே இருக்கும், பதில் வரும். புரியுதுங்களா? அதுல பதில் இருக்காது. ஏனென்றால் அது ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. நீ செஞ்சா இது நடக்கும். அது எது? நம்பிக்கை. ஸ்ரத்தைக்கு என்ன ஆகுறது? அதை நம்புறோம், ஆனாலும் நம்ம என்ன செய்யலாம்? சந்தேகம் தெளிதல். எனக்கு இத்தனை சந்தேகம் இருக்கு, எனக்கு ஆன்சர் கொடுன்னா கொடுப்பாங்க. அதுக்கு பேரு ஸ்ரத்தா. இப்ப எத்தனை பிரமாணம்? முதல்ல பிரமாணம் என்றால் என்ன? பிரமாணம் எத்தனை வகைப்படும்? நீங்க நோட்ஸ் எடுத்துடணும்னா வாட்ஸ்அப் அனுப்பிச்சிடுவோம், இதில் அனுப்பிச்சிடுவேன், வாய்ஸ் ரெக்கார்டை அந்த அனுப்பிச்சிடுறேன் நான். ஆக எத்தனை பிரமாணம்? மூன்று வகைப்படும். நேரடி பிரமாணம், யூகித்தருகின்ற அனுமான பிரமாணம், சப்த பிரமாணம். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை அறிவிக்கிறது இல்லையா? பிரத்யக்ஷம் நமக்கு முன்னாடி இருக்கிறத அறிவிக்கிறது. அது இது அனுமானம் யூகித்து தெரிந்ததை வைத்து தெரியாததை யூகித்து அறிதல். சப்த பிரமாணம் கட்டாயம் நம் மனசுக்கும் புலனுக்கும் எட்டாத ஒன்றை அதுதான் நமக்கு அறிவிக்கிறது சப்த பிரமாணம். ரைட்டா? பிரமாணம். ஏன்னா பிரமாணம் தெரிஞ்ச பிறகுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் பிரமாணம் தான் பிரதானம். எது பிர இது பிரமாணம், அறியும் கருவி, அறிவிக்கும் கருவி அப்படி கூட சொல்லலாம். அதன் வகையால் தான், அதன் வகையில தான் நம்ம சென்று நம்மால் அறியப்பட வேண்டியதை அறிய முடியும். இந்த அறிவி அறியும் கருவியின்றி பிரமாணமின்றி பிரமேயமாகி அறியப்படுவதை நம்மால் என்ன செய்ய முடியாது? அறிந்து கொள்ள முடியாது. இதுதான் அறிவிக்கிறது. இது இதை கண்ணு ரூபத்தை அறிவிக்கணும். நம்மளுக்கு ரூபம் தெரியணும், கலர் தெரியணும், வடிவம் தெரியணும்னா காது வேணுமா? கண்ணு தான் வேணும். கண் என்ற ஒன்றுதான் ரூபத்தையும் வண்ணத்தையும் அறிவிக்கும். காதுக்கு அந்த சாமர்த்தியம் கிடையாது. சப்தத்தை கண்ணு அறிவிக்குமா? காதுதான் அறிவிக்கும். ஆக பிரமாணத்தினால்தான் அந்த ஒன்றை பிரமே அறியப்பட வேண்டியதை அறிய முடியுமே தவிர பிரமாணமின்றி பிரமேயத்தை அறிபவனால் அறிவை பெற முடியாது. இந்த இடம் புரிஞ்சிடுச்சா?
ஆக நம்ம சாஸ் நம்மளுக்கு எது ரொம்ப அடிப்படை? பிரமாணம்தான் அடிப்படை ஃபர்ஸ்ட். அதனால தான் பிரமாணத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அடுத்தது வேதம். இந்த இந்த சப்ஜெக்ட் புரியுறது இல்லையா? பிரமாணம் என்றால் என்ன? வேதத்துக்கு போகலாம். வேதத்தை நான் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்றேன்னா, நாம் இரு விதமான பிரயோஜனத்தை எதிர்பார்க்கிறோம். ஒன்று உலகியல் பிரயோஜனம், அதில் சிற்றின்ப பிரயோஜனம், சிற்றின்பத்தை பலனாக அடைய துடிக்கின்ற ஒன்று. இரண்டாவது பேரின்பத்தை பிரயோஜனமா அடைய துடிக்கின்ற ஒன்று. சிற்றின்பம் என்பது என்ன? நிலையற்றது, வந்து போகக்கூடியது. பேரின்பம் என்பது என்ன?
நிலச்சி.
நிலைச்சி நிற்கும். ஆனா அந்த பேரின்பம்னு ஒண்ணு இருக்கிறது நமக்கு எந்த பிரமாணத்தினால தெரியும்?
நம்பிக்கை. செகண்ட்.
ஆஹ் மூன்றாவது சப்த பிரமாணத்தினாலதான் நமக்கு பேரின்பம்னு ஒண்ணு இருக்குன்னே தெரியும்.
சப்த பிரமாணம்.
இல்லைன்னு நமக்கு ஆஸ் யூஷுவல் என்ன இன்பம் இருக்குன்னு தெரியும். சிற்றின்பம் நமக்கு புலன் சார்ந்த இன்பத்திற்கு என்ன இன்பம்னு பேரு? ஒரு ஃபில்டர் காஃபி குடிச்சா அது என்ன என்ன இன்பம்?
சிற்றின்பம்.
சிற்றின்பம். அப்ப நமக்கு எந்த இன்பம் தெரியும்? சிற்றின்பம் தெரியும். ஆனா பேரின்பம்னு இருக்கிறதுன்னு அர்த்த எது நமக்கு அறிவிக்கிறது? சாஸ்திர பிரமாணம் தான் நமக்கு அறிவிக்கிறதே தவிர, இல்லைன்னா மகான்களை அறிவிப்பார்கள்னா பேரின்பத்துல இருக்கிற மகான்கள்னு சொல்லுவாங்க. அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. புலன்சாரா இன்பம். என்ன சொல்லணும்?
புலன்சாரா.
புலன்சாரா இன்பம், தன்னிலே தான் இன்புற்று இருக்கிறது. ஆத்மனேவ ஆத்மனா ஸ்துஷ்டஹ ஸ்தித பிரஜ்ஞஹ இதி உச்சதே. செகண்ட் சாப்டர் கீதையில ஞானியினுடைய லட்சணத்தை சொல்வார். ஒரு ஞானி எங்க சுகமா இருக்கிறார்? தன்னிலே தானாக, அதாவது தன் சொரூபத்திலே அவர் நிலை பெற்றிருப்பார். அதுவே அவருக்கு ஆனந்தமா இருக்கும். அப்ப அனுபவபூர்வமா யார் இருக்கிறா? ஞானிகள் இருக்கிறாங்க. சரியா? அது பேரின்பம். சோ வேத அந்த பேரின்பம் ஒண்ணு சாஸ்திர பிரமாணத்தினால் தான் அறிகின்றோம். சிற்றின்பத்தை நம்ம பிரத்யக்ஷமாக அனுபவம் பெறுகின்றோம். ஆக ரெண்டு இன்பம் இருக்கு, சிற்றின்பம், பேரின்பம்.
பேரின்பம்.
இந்த சிற்றின்பம் இந்த லோகத்திலையும் இருக்கு, சொர்க்கலோகத்திலையும் இருக்கு. சரியா? புலன் வழி இன்பம் அனுபவிச்சா அதுக்கு என்ன இன்பம்னு பேரு? ஈவன் தேவலோகம் போனாலும் அதுவும் சிற்றின்பம்.
சிற்றின்பம்.
ஆக இகலோகம் சொர்க்கலோகம் ரெண்டுமே என்ன இன்பம்னு சொல்லப்படுகிறது? சிற்றின்பம். இந்த சிற்றின்பத்தை பிரயோஜனமாக தரக்கூடிய அறிவை கொண்ட வேதம் பூர்வ பாகம். என்ன பாகம்? பூர்வ பாகம், முன்பகுதி.
பூர்வ பாகம், அதற்கு மற்றொரு பேர் என்ன சொல்றோம்? கர்ம காண்டம். பூர்வ பாகம், கர்மகாண்டம். இந்த பூர்வ பாகமும் கர்மகாண்டமும் எதை பிரயோஜனமாக தரும்? சிற்றின்பம், இகலோக சொர்க்கலோக இன்பத்தை அடைவதற்குரிய அறிவையும் அதற்குரிய யாகாதி செயல்களையும் நமக்கு அறிவிக்கக்கூடியது என்ன காண்டம்? கர்மகாண்டம், வேதத்தின் பூர்வ பகுதி. அடுத்து வேதத்தின் உத்தர பகுதி அல்லது ஞான காண்டம். அது எதை அறிவிக்கும்? பேரின்பத்தை பிரயோஜனமாக அடையக்கூடிய அறிவை நமக்கு தருவது எது என்றால் வேதத்தின் உத்தர பகுதியாகவோ அல்லது ஞானகாண்டம் தான் நமக்கு எந்த அறிவை தருகின்றது? பேரின்பத்தை பிரயோஜனமாக அடையக்கூடிய அறிவை தரும். சோ வேதம் என்பது அறிவு என்று பொருள். வேதம் என்றாலே நாலேஜ், வேத் என்றால் நாலேஜ், அதான் வேதம்.
அறிவு.
அப்ப வேதம்னா அறிவு. ஏனென்றால் அறிவை தான் பிரமாணம்னு சொல்றோம். அறிவை அறிவிக்கிறது எதுவோ அது வேதம். பிரமேய, அதாவது இறை, மோக்ஷம், பிரம்மம், இதை பற்றி நமக்கு அறிவிக்கிறது அது எதுவோ அது வேதம். அந்த வேதத்துல இரண்டு விதமான பிரயோஜனத்தை நம்மால் அடைய முடியும். சிற்றின்பத்தை அடைய முடியும், பேரின்பத்தை அடைய முடியும். சிற்றின்பத்தை அடையக்கூடிய பகுதிக்கு என்னன்னு பேரு? பூர்வ பாகம் என்றும், பேரின்பத்தை அடைய அறிவிக்கின்ற அறிவுக்கு என்ன பகுதி? உத்தர பகுதி அல்லது ஞான காண்டம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக வேதம் ஒன்றுதான் பிரயோஜனத்தை வைத்து இரு பிரிவாக
பிரிச்சு
பிரிக்கப்படுகிறது. ஆயிடுச்சா?
கர்மகாண்டம்
இப்ப வேதம் பிரமாணம். அந்த வேதத்தை இப்ப எத்தனை பகுதியா பிரிச்சிருக்கிறோம்?
ரெண்டு.
எதன் அடிப்படையில்?
பிரயோஜனத்தின்
பிரயோஜனத்தின் அடிப்படையில் வேதத்தை நாம் இரு பகுதியாக பிரிச்சிருக்கிறோம். சரியா? இந்த வேதத்தை முதல்ல இந்த பாரத தேசம், ஆப்கானிஸ்தான்லாம் நம்மளுடைய பாரத தேசம்தான். இப்ப இருக்கிற பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், திபேத் எல்லாமே என்ன நம் பாரத தேசம்தான். நேபாள், சீதாம்மாவுக்கும் அவங்க கனெக்ஷன் இருக்குன்னு அவங்களே இது பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா? அது இல்லாம நம்ம அகண்ட பாரதம் ஒரு காலத்துல அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா ஹிந்து தான் சனாதன, இந்துன்னு சொல்ல வேணாம், சனா, ஏன்னா ஹிந்துன்னு அர்த்தம் அவங்க வச்ச பேர். நம்மளுக்கு இங்க என்ன பேரு? சனாதன தர்மிகள். ஹிந்துன்னு அர்த்தம் விதேசிகள், நம் நம் தேசத்துக்கு வந்தவன் வச்ச பேரு ஹிந்து. நமக்கு என்ன பேரு? சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மத்துல பல ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருக்கு. தர்மத்துல சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணாபத்தியம், சௌரம் என்று ஆறு ஷண் மதங்கள் என்பது எல்லாமே எதற்குள்ள அடக்கம்?
கௌ சௌரம் சௌரம்
சனாதன தர்மத்துக்குள்ள அடக்கம்.
ஆயிடுச்சு சனாதன தர் சனாதன தர்மம்னு பேர். ஹிந்து என்பது விதேசிகள் வைத்த நமக்கு வைத்த பேர் ஹிந்து. சிந்து வெளி ஒட்டி இருந்து சிந்து பிகம் ஹிந்து ஆயிடுச்சு. புரியுதுங்களா? நம்மளுக்கு ஹிந்து மதம்னு அர்த்து நாம் சொல்ல, நம்மளுக்கு சனாதன தர்மம் தான் சொல்லுவோம். ஈவன் மதம்னு கூட அப்ப கிடையாது. ஏன்னா இங்க ஏக்கம் ஒன்றுதான் இருந்துச்சு. அப்புறம் பிற ம மதங்கள் வருகின்ற பொழுது நம்ம என்ன செய்யறோம், மதம்னு சொல்லிக்கிறோம். முதல்ல நம்மளுக்கு அதுவும் இந்து மதம் முதலில் கிடையாது. ஆமா, ஓ இந்து மதம்னு அர்த்தம் முதல்ல கிடையாது. ஏன்னா இங்க இருந்ததுல என்ன, சனாதன தர்மம் தான். எப்ப மதம் வந்தது, எப்ப ஹிந்துன்னு வந்ததுன்னா விதேசி உள்ள வந்த பிறகுதான் ஹிந்து என்றும் பிற மதங்கள் இருக்கிறனால இங்கு மதம் என்றும் சொல்லப்பட்டது. ஆனா இங்க அகண்ட பாரதம் முழுக்க என்ன இருந்தது?
சனாதன
சனாதனனா எப்பொழுதும் இருக்கக்கூடிய தர்மம், சனாதன தர்மம். அதுல ஆறு ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ், சைவ வைணவம் இத்தியாதியோடு எல்லாரும் கலந்து கட்டி தான் இவ்வாறாக அமைந்திருந்தது. இது புரிஞ்சுக்கிறீங்களா? ஓகே. இந்த வேதத்தின் பூர்வ பகுதிக்கு கர்மகாண்டம். அதுல யார் பிரதானமான மக்கள் என்றால் தேவதைகள். யாரு? இந்திரன், வருணன், சந்திரன், குபேரன். அவர்களை எந்த லோகம்? தேவலோகம். அவர்களை யாகாதிகளில் வழிபட்ட அந்த லோகத்தை அடையிறதுக்குரிய முயற்சியும் அவர்களால் இந்த லோகத்துல பிரயோஜனம் அடையிறதுக்குரிய வழிமுறைகள் இருக்கிறது. எது? வேதத்தின் பூர்வ பகுதி கர்மகாண்டம். வேதாந்தம் வேதாந்தம் வேதத்தினுடைய அந்தம் முடிந்த கடைசியில் இருப்பது அதான் உத்தரபாக ஞானம். அதுல வந்து இறைவன் இருக்கிறான், பிரம்மம் இருக்கு, ஆத்மா இருக்கு. அதை அடைகின்ற பொழுது நாம் என்னத்தை அடைகின்றோம்? பேரின்பத்தை பிரயோஜனமாக பெறுகின்றோம். தேவதையும் மனுஷனும் பிறர்த்து சிற்றின்பம். இறைவன் அல்லது பிரம்மத்தை அடைகின்ற பொழுது நாம் பெறுகின்றது என்னதை? பேரின்பத்தை பிரயோஜனமாக பெறும். சரியா? வேதம் என்பது எவ்வாறு இருந்தது என்றால் இந்த அகண்ட பாரதம் முழுக்க இருந்துச்சு. வியாச பகவான் தான் என்ன செய்யறாரு, இனி தொகுக்கணும், கலிக்காலம் வந்தாச்சு, இது தொகுத்து ஒரு ஒரு முறை ஒழுங்குமுறைப்படுத்தணும். ஏன்னா எப்படி இருந்தால் எல்லாருக்கும் அங்கங்கங்க தெரியும். அந்த காலத்துல வந்து இந்த இப்ப இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம் கிடையாது, குருகுல கல்வின்னு இருந்துச்சு. குருகுல கல்வினா ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா, நாட்டுக்கு ஒதுக்குப்புறமா ஒரு அமைதியான இடம், ஒரு ஆசிரமம். அவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவியாக தான் இருப்பாங்க, குருவும் குரு பத்தினியும் இருப்பாங்க. அவர்கள் கிட்ட நான் எல்லா வர்ணத்தாரும் என்ன செய்வாங்க, போய் கல்வி கற்பார்கள். சரியா? கல்வி கற்கின்ற பொழுது முன்னாடி அத்தனை பேருக்கும் பூணூல் உண்டு.
பூணூல் உபநயனம். பூணூல் ஏன் போறாங்கன்னா காயத்ரி மந்திரம் உபதேசம் ஆகிறதுக்கு பேரு பூணூல் போடுவாங்க.
ஜபிக்க.
காயத்ரி மந்திரத்தை ஃபர்ஸ்ட் சாண்டிங். ஒரு மாணவன் எதை ஃபர்ஸ்ட் சாண்ட் பண்ணும்? காயத்ரி மந்திரத்தை சாண்ட் பண்ணும். எனவே இந்த காயத்ரி தீட்சை மந்திரத்தை கொடுக்கறதுக்காக பூணூல் பண்ணுவாங்க. பூணூல் போடுறது இதுதான் முதல். அவன் அடுத்து எங்க போக போறான்? அம்மா அப்பாவை விட்டுட்டு ஏழு வருஷம் பன்னெண்டு வருஷம் எங்க போய் ஆகணும்? குருவோட தான் வாசம் பண்ணும். அவனுக்கு இனி செல்லங்கில்லாம் ஒன்றும் கிடையாது. காயத்ரி மந்திரம் முடிச்சா கிக் அவுட், வீட்டை விட்டு அமுச்சு விட்டுருவாங்க. பன்னெண்டு வருஷம் படிச்சுட்டு மறுபடியும் அவன் ரிட்டர்ன் வருவான். வந்துட்டோன்னே சும்மா வெட்டியாலாம் சுத்த விடக்கூடாது. உடனே கல்யாணத்தை பண்ணி வச்சு அவனை என்ன ஆக்கிடுவாங்க? கிரகஸ்தன். ஸோ பிரம்மச்சாரியிலிருந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கிற ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. உடனே எங்கே போகணும்? கிரகஸ்தனா போகணும். இல்லைன்னா நைஷ்டிக பிரம்மச்சாரியா போகலாம். ஆனால் வந்து இந்த சும்மா கிம்மாலாம் இருக்கிற அளவு நம்ம சாஸ்திரம் சனாதன தர்மம் என்ன செய்யல, அனுமதி தரல. ஏன்னா அப்படி அனுமதிச்சா மனசு கெட்டு போகும். நீ க கல்வியை கற்கின்ற பகுதி பிரம்மச்சாரி, கல்வியை கற்ற உடனே லோக வாழ்க்கைக்கு போகணும், திருமணம் கம்பல்சரி. சரி, இப்படிதான் முறை இருந்தது. இன்னும் இதுல நிறைய இந்த நாலு ஆசிரம தர்மத்தை பத்தி தனியா பேசுவோம். இப்போதைக்கு நான் எதை பத்தி பேசுறேன்? மெயின் டாபிக் வேதம், அதனால அதை மட்டும் நான் கொண்டுட்டு போகணும். இப்படி சிதைந்து எல்லாம் சிதைந்துன்னு சொல்ல முடியாது, பரவலாக பாரத தேசம் முழு முழுக்க இருந்ததை வியாச தன் சிஷ்யால வச்சுட்டு தொகுத்த தொகுத்து ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம்.
யஜுர் சாமவேதம்,
முதல்ல மூன்று வேதமா கணக்குல தான் வச்சாங்க.
அப்புறம் தான் அதர்வணம்.
அதுக்கப்புறம் அதர்வ வேதம் சத்திரியாளுடையது, தனுர்வேதம், அதுல கொஞ்சம் அதர்வ வேதம் கொஞ்சம் அப்படி இப்படிலாம் இருக்கும், சத்திரியாளுக்குன்னு உள்ள வேதமா இருந்து அப்புறம் காமன் ஆயிடுச்சு எல்லாருக்கும். ஆக அதர்வ வேதம் ஃபைனலா வருது. முதல்ல மூன்று வேதம் தான் இருக்கு, ரிக், யஜுஸ், சாமம். ஃபைனலா சேர்க்கப்பட்டது என்ன? அதர்வ வேதம்.
அத்தரும் ஆனா வியாசர் தான், வியாசர் வியாசரோட தொகுத்தர் அவர் தொகுத்தர்.
அதர்வம் வேதம் தான். வியாசர் தொகுத்தார் தொகுத்தார். அதாவது எல்லார்கிட்டையும் இந்த நாலேஜ் எல்லா இடத்துலையும் இருக்கும். குருகுலத்துல இருக்கும். அந்த க கத்துக்கிட்டு வந்தவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் பிள்ளைக்கு அவன் தான் கற்றுக் கொடுப்பான். மாமா கிட்ட போயிட்டு அந்த தெருவில் இருக்கிற எல்லா பசங்களும் படிக்கும். அப்ப எப்படின்னா தந்தை மகனுக்கு சொல்வதாக, உறவுகள் சொல்வதாக, அப்படி அப்படியே அந்த நாலேஜ் என்பது என்ன ஆகுறதுன்னா தகப்பன் கிட்டே என் மகனுக்கோ அல்லது மாமா கிட்ட இருந்து இதுன்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு. இப்ப இருக்கிற ச குருகுலம் என்பது காமனா எல்லாரும் போய் படிக்கிறோமா, அந்த ரெண்டு சிஸ்டமும் இருந்துச்சு. ஒண்ணு குருகுலத்திலையும் போய் படிக்கலாம், இல்லைன்னா யார்கிட்டயும் படிக்கலாம், தன் தகப்பன் கிட்டே படிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை வேத காலத்துல அமைந்திருந்தது. அதெல்லாம் வியாசர் என்ன செய்யறார்? தொகுக்கிறார். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வ வேதம்னு வேதத்தை நான்காக தொகுத்தவர் யாருன்னா வியாசர். தன்னுடைய நாலு சிஷ்யாளுக்கும் அந்த பரம்பரையை கொடுத்து அந்த வேத சாக்காக்கள் எப்படி வர்றது, சரிங்களா? அது இன்னும் விரிவா போகும், நமக்கு தேவை இது.
இவ்வாறாக வேதம் அமைந்திருக்கு. கீதை, உபனிஷத்து, பிரம்மசூத்திரத்தை பிரதானமான திரயம். திரயம்னா மூணு. எந்த மூன்று? உபனிஷத்துக்கள், பிரம்மசூத்திரம், கீதை. இதை பிரதானம், முக்கியமான மூன்று. அது சம்ஸ்கிருதத்துல பிரஸ்தான திரயம் என்று சொல்லுவாங்க. என்ன சொல்ல? பிரஸ்தான திரயம், பிரதானமான மூன்று. தமிழை சொன்னா முக்கியமான மூன்றுன்னு சொல்லணும். இல்லைன்னா சம்ஸ்கிருதத்துல சொன்னா பிரஸ்தான திரயம், பிரதான திரயம், பிரஸ்தான திரயம். அவை மூன்று என்னன்னு கேட்டா சொல்லணும். என்ன? ஸ்ரீமத் பகவத்கீதை முதல்ல உபனிஷத்து, தென் வந்து பகவத்கீதை, அதுக்கப்புறம் பிரம்மசூத்திரம், மூன்றுமே.
உபனிஷத்து, பகவத்கீதா,
இதை பிரஸ்தானத்திரயம். இது இதுல எது பேசப்படுகிறது என்றால் பேரின்பத்தை அடைவதற்குரிய அறிவு இங்கு பேசப்படுகிறது. சரிங்களா? ஆனா வேதத்தின் பூர்வ பகுதியில
கர்மகாண்ட, சிற்றின்பத்தை பற்றி
கர்மகாண்ட, சிற்றின்பம், இகலோகமோ சொர்க்கலோகமோ.
தேவலோகம்
ஆனால் வந்து வைகுண்டம் கைலாசமோ அல்லது மோட்சமோ அங்கு கிடையாது.
புலன்களால் அடைய.
அது வந்து புலன் சார்ந்த ஒன்று. ஆக வேதம் இப்ப எத்தனை பிரிவாக இருக்கிறது? இரு பிரிவு. அதை இரு பிரிவு பிரதானமா பிரிச்சு சொல்றோம். அதுக்கப்புறம் இந்த நான்கு வேதங்களாக வியாசர் தான் தொகுத்து வழங்கினார். இது முடிஞ்சுடுதா? ஆயிடுச்சு. Half an hour. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹ ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம்.